Hi friends, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Ramya house channel. நான் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேப் நடுவில் நடுவில் நிறைய கேப் விட்டுருப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 வருஷம் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் 1 வருஷம் அந்த மாதிரி விட்டுருப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் சேனல், அதாவது குக் பண்ணுற ஐடியாவில் தான் அந்த சேனல் வந்து ஆரம்பித்தோம். அதாவது நேச்சராக மண் பாண்டத்தில் எல்லாம் சட்டியில் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து அந்த மாதிரி போடணும் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டாவது பையன் வந்து கன்சீவ் ஆயிட்டேன். அதனால வந்து என்னால் குக் பண்ண முடியல. வாமிட் சென்சேஷனோட இருந்ததுனால என்னால் குக்கிங் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அப்படியே கேப் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஃபுட் சேலஞ்ச் மாதிரி வந்து ஒரு 3 வீடியோ அந்த மாதிரி போட்டிருப்பேன். ஸோ இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 மந்த் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் ஆயிருக்கும் இல்லம்மா, ஒரு மாதம் ஆயிருக்கும்.
ம்.
நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
ஒரு 1 மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கமெண்ட் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குது, இதே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேற ஏதாவது வந்து இது வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு முதல்ல கமெண்ட் பண்ணுங்க.
செய்யலாமா?
நீங்க சொல்றதை பொறுத்து தாங்க நான் இதை வந்து கண்டினியூ பண்றதா இல்ல விளாக் மாதிரி போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண முடியும்.
இல் ம். உங்களுக்கு மனசு பிடிச்சிக்கிற மாதிரி நாங்க செய்யணுமா? அது சொன்னாதான் தெரியும்.
அதனால வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி 1 மந்தா வந்து சப்ஸ்கிரைபர் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வந்து ஏறி இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 2288 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வீடியோ போடாததுக்கு முன்னாடி அவ்வளோ இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2398 91 பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதை நல்லா இது பண்ணணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. ஸோ அதுக்கு வந்து உங்க ஃபுல் சப்போர்ட் எனக்கு வேணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நான் கண்டினியூ பண்றதா இல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்களா என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து என்னோட யூடியூப் சேனலோட அந்த வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து குக்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷம் கேப்பு, அதுக்கப்புறம் தம்பி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஃபுட் சேலஞ்ச் மாதிரி போட்டேன். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 1000 பேர் வந்து பார்த்துருந்தீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வீடியோ போட்டேன். திரும்பவும் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நீங்க மறக்காம இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு மேல என்ன சொல்றது
கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லு, எங்க மறுபடியும் நாங்க தொடர்ந்து இதுல செய்யணும்னா உங்க ஆதரவு கிடைக்கணும். நாங்க எப்படி நடிக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதன்படிக்கே நாங்க செய்யறோங்க.
ஆமாங்க. ம் ம்
நாங்க செய்யறது பிடிக்குதா பிடிக்கலையா, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. நாங்க அதன்படிக்கு நடந்துக்கிறோம்.
ஏன்னா நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 3-4 வீடியோக்கு முன்னாடி வந்து வியூ சுத்தமா போவே இல்லை.
ஆ
ஒரு 40 பேரு 50 பேரு அப்படிதான் பார்த்துருந்தீங்க.
ஆமா
ஸோ அதை பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, இதுக்கு முன்னே ஃபர்ஸ்ட் இந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி வீடியோ போடும் ஃபர்ஸ்ட் வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா 1.1K போச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் 2K 3K அப்படின்னு எல்லாம் போச்சு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா 44 பேரு பார்த்துட்டு அப்படியே நின்றுச்சு. 40 பேர் 50 பேர் நின்றுச்சு. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்னடா இது, ஃபர்ஸ்ட்ல எல்லாம் நல்லா போச்சு, இப்போ வந்து திடீர்னு போலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்க மூடே மாறிடுச்சு.
போலையே,
அப்புறம் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டோம். ஸோ ஒருவேளை இது வந்து பார்க்கலையோ, இது இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க குக்கிங் இறங்கிட்டோம்.
விருப்பப்படலையோ பிடிக்கலையோ
திரும்ப வந்து நாங்க குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்க, நடுவுல கூட ஒரு வீடியோ இப்ப ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் மண்பாண்டத்திலே வந்து முளைக்கட்டிய உளுவல் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். அது வந்து பாத்தீங்கன்னா 60 பேர் 70 பேரோட அப்படியே நின்றுச்சு. ஸோ குக்கிங் வீடியோ வந்து எங்களுக்கு போகல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரொம்ப கம்மியா போச்சுன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. 2K 3K அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் நாங்க இந்த வீடியோ வந்து 3K 2K அவ்வளவுதான் போகுது, அதுக்கு மேல போல.
ஆமா.
அதனால போகாதனால நாங்க ஒரு குக்கிங் வீடியோ போட்டோம். ஆனா அது போகாத வீடியோ திரும்பவும் போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால திரும்பவும் நாங்க இந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரியே நாங்க பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இது போகல அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்றதுல தான் இருக்கு நாங்க இதை கண்டினியூ பண்றதா இல்ல வேற ஏதாவது கண்டென்ட் யோசிக்கிறதா.
செய்யணுமான்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அத
அதை மறக்காம இந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏதாவது பிழை இருந்தா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். நீங்க சொல்றத பொறுத்து இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சின்ன பையன் தூங்கிட்டு இருந்தான், அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ முழிச்சுக்கிட்டான். அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன். Bye friends.